Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் குக்கரில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கூடவே சூப்பரான சிக்கன் குழம்பும் வச்சுருக்கேங்க. இது ஒரு ராஜ விருந்து மாதிரி. கட்டாயம் சண்டே அன்னைக்கு உங்களுக்கு லீவு கிடைச்சா நீங்கள் இதை செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் பொறுமையாக உட்காந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த சிக்கன் குழம்பு தான் சூப்பர் காம்பினேஷன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3 டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கேங்க. இது ஒரு 600 கிராம் அளவுக்கு இருக்கும். டெய்லி சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான், பொன்னி அரிசி. இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுருங்க. இந்த 3 டம்ளர் அரிசிக்கு 3 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப் அரிசிக்கு அரை மூடி தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் உள்ள தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் துருவி கூட நீங்கள் பால் எடுத்துக்கலாம். இப்போ பால் எடுக்க போகிறோம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே துருவல் மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் துருவி கூட நீங்கள் இந்த மாதிரி பால் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா நல்லா பேஸ்ட் ஆயிரும். நல்லா நெத்து தேங்காயாக எடுக்கணும், மறக்காமல் அதை பார்த்துங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பால் எடுத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இது கூட நல்லா சூடான தண்ணி ஒரு 2-3 டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா இப்படி சூடான தண்ணி ஊற்றும்போது நமக்கு அந்த பால் வந்து நல்லா அந்த சக்கையிலேருந்து நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு வடிகட்டி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வடிகட்டி முடித்தோடனே நான் வந்து பெரிய சல்லடையில் வடிகட்டுறேன். இன்னொரு டைம் நான் வடிகட்டுவேன். இந்த மாதிரி அந்த சக்கையெல்லாம் புழிஞ்சிங்கன்னா சீக்கிரமாக நம்ம பால் எடுத்துடலாம். இந்த சக்கையை வந்து இப்போ உடனே தூக்கி போட்டுறாதீங்க, இன்னும் ஒரு டைம் நம்ம பால் எடுக்கணும். இப்போ இந்த பால் வந்து இன்னும் ஒரு காட்டன் துணி, நல்லா வெள்ளை துணியில் இன்னொரு டைம் வடிகட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த சன்னமான வடிகட்டியில் வடிகட்டும்போது சீக்கிரமாக நமக்கு வடிகட்ட முடியாது. ஃபஸ்ட்டு பெரிய வடிகட்டில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இப்படி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் வந்து அளந்துக்கலாம், எத்தனை டம்ளர் இருக்குன்னு. நான் இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்துருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா 5.5 டம்ளர் தேங்காய் பால் இருக்குது. நம்ம 3 டம்ளர் சேர்த்தோம். நமக்கு 6 டம்ளர் தேங்காய் பால் தேவை. இன்னும் ஒரு அரை டம்ளர் இருந்தால் போதும். அரை டம்ளரோட கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அந்த சக்கை இருக்குது பார்த்திங்களா, அந்த சக்கையிலே இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. பிசைஞ்சிட்டு அதை புழிஞ்சு எடுத்திங்கன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் நமக்கு கிடைச்சா போதும். இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நமக்கு 6 டம்ளர் தேங்காய் பால் இருக்குது. இது நான் குக்கரில் செய்கிறதுனால இந்த மாதிரி செய்கிறேன். பாத்திரத்தில் வேறு மாதிரி செய்வாங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அதில் 5 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய துண்டு பட்டை 2 சேர்த்துருக்கேன். 2 ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. 2 பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 பச்சை மிளகாய் இது கூட கீரல் போட்டு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கலாம். ஒரு 10-15 செகண்ட் வதக்குனிங்கன்னா போதும். தேங்காய் பால் பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அந்த பால் மட்டும் எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் வேலையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 6 டம்ளர் தேங்காய் பாலும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் வடிகட்டிட்டு அரிசி இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து போடுறத காட்ட நான் மறந்துட்டேன். ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டுருங்க. கொதியெலாம் விட வேணாம். குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டிங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூப்பராக நமக்கு தேங்காய் பால் சாதம் வந்து தயாராகிரும். 2 விசில் வந்துருச்சு. ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கம கமன்னு தேங்காய் பால் சாதம் சூப்பராக. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாதம்ங்க. கட்டாயம் நீங்கள் இது வாரத்தில் ஒரு டைமோ அல்லது 2 வாரத்துக்கு ஒரு டைமோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு. இது சிக்கன் குழம்பு தான் சூப்பராக இருக்கும். ஒரு ராஜ விருந்து மாதிரி இருக்கும் சிக்கன் குழம்பு. 1 கிலோ சிக்கன் வச்சுட்டு இந்த குழம்பு செய்கிறேன். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்பப்போ வதக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதிலேருந்து எடுத்துக்குவேன். இப்போ அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா தயார் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூட் பண்ணிட்டு 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு எல்லாம் டீஸ்பூனில் போட்டுக்கோங்க. இப்போ 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு போட்டு ஒரு பிரியாணி எல்லாம் இது கூட போட்டுக்கோங்க. ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்கணும் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் கூடயே நல்லா வதக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் குழம்பு வச்சு பாருங்கள், சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கி இதை ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு வெங்காயம் அங்கே வதங்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் யாராவது இருந்தால் பார்த்துக்க சொல்லிடுங்க, இல்லைன்னா மசாலா முன்னாடியே இந்த மாதிரி வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ வெங்காயமும் நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. கூடவே 2 கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ 4 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி உங்களுக்கு பிடிக்காதுன்னா ஒரு 3 அல்லது 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கலாம். தக்காளி வணங்கும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், போதும். ஒரு 15 செகண்ட் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் 1 கிலோ சிக்கன் நான் இது கூட சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம ஏற்கனவே 1.5 டீஸ்பூன் உப்பு எடுத்துருக்கோம். அதுலேருந்து சிக்கன் கூடயே கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயத்துக்குடிய கரெக்டாக டைம் பார்த்துங்க. 2 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். இப்போ அனல் குறைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே இது நம்ம வதக்கி அரைச்சாச்சு, ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த சிக்கன் குழம்பு. அவ்வளோதாங்க. இப்போ மிக்சி ஜார் வந்து கழுவிட்டு அதில் இருக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ நான் அந்த திக்னஸ் காட்டுறேன் பாருங்கள், அந்தளவுக்கு இந்த அளவு போதும். இவ்வளோ தண்ணி சேர்த்துட்டு மீதி எடுத்து வச்சுருக்கிற உப்பு அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். சூப்பராக சிக்கன் கிரேவி தயாராகிரும். இந்த 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்பப்போ மூடி திறந்து கிளறிக்கோங்க. சுவையான இந்த சிக்கன் குழம்பு கூட இந்த தேங்காய் பால் சாதம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் லஞ்சுக்கு எப்போயாவது உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது ரொம்ப ஈஸியான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye.